வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷர்மிளா ரோஷன். தலைப்புச் செய்திகள். கார்கில் வெற்றி தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திரமோடி கார்கில் போர் நினைவு சின்னத்தில் நாளை அஞ்சலி செலுத்துகிறார். மத்திய அரசின் பொது பட்ஜெட் குறித்து ஆக்கப்பூர்வமான விவாதம் மக்களவையில் நடைபெற வேண்டியதன் அவசியத்தை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகள் மேற்கொள்வது குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐக்கிய அமீரக வர்த்தக அமைச்சருடன் இன்று பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். கீழ்பவானி பாசன கால்வாய் பணிகள் முடிக்கப்பட்டு விரைவில் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று மாநில அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். கார்கில் வெற்றி தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திரமோடி இப்போரில் இன்னுயிர் ஈந்த வீரர்களுக்கு நாளை கார்கில் போர் நினைவு சின்னத்தில் அஞ்சலி செலுத்துகிறார். இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக ஷின்குன் லா சுரங்கப்பாதை திட்டத்தையும் பிரதமர் துவக்கி வைக்கிறார். பதினைந்தாயிரத்து எண்ணூறு அடி உயரத்தில் நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளம் அமைக்கப்படவுள்ள இந்த இரட்டை குகைப்பாதை உலகின் மிகப்பெரிய சுரங்கப்பாதையாக அமையும். ராணுவ வீரர்கள் விரைந்து சென்று பணியாற்றுவதோடு ராணுவ தளவாட பொருட்களையும் துரிதமாக கொண்டு செல்ல இந்த பாதை வழிகோலும். லடாக் பகுதியின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த குகைப்பாதை பெரிதும் பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசின் பொது பட்ஜெட் மீதான விவாதம் அர்த்தமுள்ளதாக அமைய வேண்டும் என்று நாடு விரும்புவதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் நாட்டு மக்கள் வழங்கிய தீர்ப்பை எதிர்க்கட்சிகள் மதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சில கட்சித் தலைவர்களின் உரை நாடாளுமன்றத்தின் மாண்பை குறைப்பதாக உள்ளது என்றும் அவர் குறை கூறினார். தேர்தல் முடிவடைந்த நிலையில் வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்ற பிரதமரின் அறிவுறுத்தலை சுட்டிக்காட்டிய அவர், நிதிநிலை அறிக்கை குறித்து ஆக்கப்பூர்வமான விவாதம் அவையில் நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் எதிர்க்கட்சிகள் விவாதங்களில் பங்கேற்காமல் அரசியலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபடாமல் இருக்க அவைத் தலைவர்கள் அறிவுறுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மகளிர், வேளாண்மை, கட்டமைப்பு உட்பட அனைத்து துறைகளுக்கும் உரிய நிதி ஒதுக்கீட்டுடன் நம் நாட்டை மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு பட்ஜெட் உருவாக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டினார். விவசாயிகளுக்கும் பழங்குடியினருக்கும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட நலத்திட்டங்கள் குறித்து விவாதிக்காமல் அவற்றிலிருந்து எதிர்க்கட்சிகள் விலகி ஓடிவிடுவதாக குறை கூறினார். பட்ஜெட் மீதான விவாத அமர்வில் அது பற்றி விவாதிக்க வேண்டியது அவசியம் என்றார். மாநிலங்களவையில் பட்ஜெட் மீதான விவாதம் இன்று மீண்டும் தொடங்கியது. காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் திரு ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா இவ்விவாதத்தில் பேசுகையில் ஏழை எளியோர், விவசாயிகள், வேலை வாய்ப்பின்மை குறித்த பிரச்சனைகளை எடுத்துரைத்தார். பட்ஜெட்டில் விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்வதற்கான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை என்று கூறினார். உணவு தானியங்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அறிவிக்கப்படவில்லை என்றும் கூறினார்.
தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கீழ் பத்தொன்பதாயிரத்து நூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் ஐந்து அதிவிரைவு வழித்தடங்கள், இருபத்தி இரண்டு கட்டுப்பாட்டு நெடுஞ்சாலைகளை பசுமை வழித்தடங்களாக மேம்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர் எண்ணூற்று அறுபது கிலோமீட்டர் நீள சாலைகள் பசுமை பாதைகளாக மேம்படுத்தப்படுவதாக கூறினார். நாடு முழுவதும் சி என் ஜி வாகனங்களின் விற்பனை கடந்த சில ஆண்டுகளாக அதிகரித்துள்ளது என்று மத்திய பெட்ரோலியம் இயற்கை எரிவாயுத்துறை இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இன்று எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் இதனை தெரிவித்த அவர், பெட்ரோலிய இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை வாரியத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மூலம் சி என் ஜி நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக இன்று லாவோஸ் சென்றடைந்தார். ஆசியான் இந்தியா கூட்டம், கிழக்காசிய உச்சி மாநாடு, ஆசியான் மண்டல கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் நிலையிலான கூட்டங்களில் அவர் பங்கேற்கிறார். இந்தியாவின் கிழக்கு கொள்கை அடிப்படையில் ஆசியான் நாடுகள் உடனான நட்புறவை வலுப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை தாம் எதிர்நோக்கி இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கோவாவில் வரும் நவம்பர் இருபதாம் தேதி தொடங்கவுள்ள சர்வதேச திரைப்பட விழாவின் இந்திய தலைவராக திரைப்பட தயாரிப்பாளர் திரு சேகர் கபூர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான ஆணையை மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. மேற்காசிய பாதுகாப்பு கூட்டணியை வலுப்படுத்த அரபு நாடுகள் மற்றும் இஸ்ரேல் இடையே எதிர்கால ஒத்துழைப்பிற்கு வாய்ப்பு இருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் இன்று யு எஸ் மாநாட்டில் உரையாற்றிய அவர், பாலஸ்தீனியர்கள் ஆக்கிரமிப்பு பகுதியில் கடந்த ஒன்பது மாதங்களாக போர் நீடித்து வரும் நிலையில் ஆயுதங்கள் விநியோகத்திற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று கோரியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகள் மேற்கொள்வது குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐக்கிய அமீரக வர்த்தக அமைச்சர் அப்துல்லா பின் தவுக் அல்மரி உடன் இன்று பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா மற்றும் அரசின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். போதை பழக்கத்தின் தீமைகள் குறித்து பள்ளி மாணாக்கரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான பல்துறை உள்ளடக்கிய குழு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில சட்ட அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினத்தில் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் இன்று உரையாற்றிய அவர், இதற்கான போட்டிகளும் விழிப்புணர்வு பேரணிகளும் நடைபெறுவதாக கூறினார். மாணாக்கரின் பாதுகாப்பை மேம்படுத்த பெற்றோருக்கும் பள்ளிக்கும் இடையிலான நட்புறவை மேம்படுத்த மாதாந்திர கூட்டங்கள் நடைபெறுவதாக அவர் எடுத்துரைத்தார்.
ஈரோடு மாவட்டம் கீழ்பவானி பாசன கால்வாய் பணிகள் முடிக்கப்பட்டு அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி தண்ணீர் திறக்கப்படும் என்று மாநில வீட்டுவசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். ஈரோட்டில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் எழுபது சதவிகித பணிகள் தற்போது நிறைவடைந்ததாக கூறினார். ஆன்லைன் மூலம் கட்டிட அனுமதிக்கு மக்களிடையே வரவேற்பு அதிகரித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஒரு எண்பத்தி நான்கு இடத்துல மெயின் கனால் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ எழுபது சதவீதம் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கிற முப்பது சதவீத பணிகளை மிக விரைவாக நாங்கள் முடித்து விடுவோம். ஆகஸ்ட் பதினைந்து தண்ணி கொடுக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் தான் இதை வேகப்படுத்துகிறோம். வருகிற பத்தாம் தேதிக்குள் முடித்துவிட்டால் கண்டிப்பாக பதினைந்தாம் தேதி தண்ணி திறந்துவிட முடியும்.
சென்னையை அடுத்த காட்டுப்பள்ளியில் அமைந்துள்ள துறைமுகத்தை பல்வேறு நகரங்களுடன் இணைக்கும் வகையிலான தச்சூர், சித்தூர் உள்ளிட்ட சாலை பணிகளை மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு இன்று ஆய்வு செய்தார். சாலை பணிகளின் தற்போதைய நிலை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த அவர் நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்குள் பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர அறிவுறுத்தினார். திருச்சி தனியார் பள்ளியில் மாநில சமூக நலத்துறை சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் வட்டார அளவிலான சதுரங்க போட்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் துவக்கி வைத்து பேசினார்.
இந்த கேம் வந்து இப்போ எல்லாரும் ப்ரிலிமினரி ஸ்டேஜில் விளையாடி இருப்பீங்க. இங்கேருந்து வந்து state level, national level, international லெவலுக்கு போகணும் அப்படின்னா நம்மளால அங்கே நேஷனல், இன்டர்நேஷ்னல் லெவலில் போக முடியுமா? நம்ம விளையாடுகிற விளையாட்டு வந்து சரியான திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். விளையாட்டை வந்து பேஷனேட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது போன்ற ஒரு பள்ளியில் படித்த ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ தான் உலக அளவில் சாம்பியனாக இருக்காங்க.
நெல்லை மாவட்டத்தின் நீர் ஆதாரமாக விளங்கும் தாமிரபரணி நதியை பாதுகாப்பதற்கான திட்டங்களை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநகராட்சி ஆணையராக இன்று பொறுப்பேற்ற திரு சுகபத்ரா தெரிவித்துள்ளார்.
திருநெல்வேலி மக்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. எந்தெந்த திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், அந்த திட்டங்களும் மக்களுக்கு முழுமையா செய்யறதுல முழு முயற்சி எடுத்து நம்ம எல்லா ஆபீசர்ஸும் எல்லாரும் ஒரு டீமா சேர்ந்து மாநகராட்சி சார்பாக குடிநீர், under ground sewage system, Thamirabarani ஆறுடைய பாதுகாப்பு, என்னென்ன பேசிக் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அந்த ஃபெசிலிட்டிஸ் மக்களுக்கு கொடுக்கறதுல முழு முயற்சி எடுத்து செயல்படுறேன்னு நான் தெரிவித்துக்கிறேன்.
சென்னை கொண்டித்தோப்பு மற்றும் சூளை பகுதிகளில் உள்ள இ எஸ் ஐ மருந்தகங்களை மாநில தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் இன்று ஆய்வு செய்தார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா, தென் தமிழகம், மத்திய தெற்கு வங்கக்கடல், வடமேற்கு வங்கக்கடல், அரபிக்கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் அடுத்த ஐந்து நாட்களுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வண்ணமிகு நிகழ்ச்சிகளுடன் நாளை கோலாகலமாக தொடங்குகிறது. இதனிடையே வில்வித்தை போட்டிக்கான தகுதிச்சுற்று போட்டியில் இந்திய அணி வீராங்கனைகள் தற்போது களமிறங்கியுள்ளனர். ஆடவர் பிரிவில் தீரஜ், தருண்தீப் ராய், பிரவீன் ஜாதவ் ஆகியோர் களம் காண்கின்றனர். இலங்கை தம்புலாவில் நடைபெறும் ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கார்கில் வெற்றி தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி கார்கில் போர் நினைவு சின்னத்தில் நாளை அஞ்சலி செலுத்துகிறார். மத்திய அரசின் பொது பட்ஜெட் குறித்து ஆக்கப்பூர்வமான விவாதம் மக்களவையில் நடைபெற வேண்டியதன் அவசியத்தை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் புதிய முதலீடுகள் மேற்கொள்வது குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐக்கிய அமீரக வர்த்தக அமைச்சருடன் இன்று பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். கீழ்பவானி பாசன கால்வாய் பணிகள் முடிக்கப்பட்டு விரைவில் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று மாநில அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.